அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஹதீஸிஹி ஷரீஃப் உதுகுரு மஆசின மௌதாக்கும் ஓகமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, மாவட்ட ஜமாத் உலமா சபை உலமா பெருமக்களே, சுற்று வட்டார உலமாக்களே, ஹிதாயத் நகருடைய பள்ளி நிர்வாகிகளே, அனைத்து பள்ளி நிர்வாகிகளே, அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய ஒரு இழப்பை நாம் சந்தித்திருக்கிறோம். மௌத்துல் ஆலிமி க மௌத்துல் ஆலமின்னு சொல்லுவாங்க. ஒரு அறிஞர், ஒரு மார்க்க அறிஞருடைய மரணம் என்பது இந்த உலகமே மரணிப்பது போன்று என்பது சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஹஸ்ரத் அவர்களுடைய பணிவு, அவர்களுடைய பழகுதல், நற்குணங்கள், அவர்கள் பேசுகின்ற சொல்லாற்றல், அவர்கள் நிகழ்த்துகிற பயான். நம்முடைய கைகாட்டி பள்ளியிலே கூட எத்தனையோ ஜும்மாக்கள் நடத்திருக்கிறார்கள், எத்தனையோ தொழுகைகளை தொழ வைத்திருக்கிறார்கள். நிறைய உபதேசம் எனக்கே சொல்லுவாங்க ஹஸ்ரத் அவங்க. தலப்பா நீ இப்படி கட்டுப்பா, தலப்பா இப்படி கட்டு, குர்ஆன் ஓதும் போது நல்லா தான் ஓதுறீங்க, கொஞ்சம் இதை சரி செஞ்சுக்கலாம். ஒரு பணிவான ஒரு அன்பான விஷயங்கள்லாம் ஹஸ்ரத்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, திருத்துவாங்க. பாயில் ஆரம்பித்து பாய் வியாபாரம் செஞ்சாங்க ஹஸ்ரத் அவங்க. பாய், அந்த பாயை வாங்க போய் தான் அவங்களுடைய வஃபாத் ஏற்பட்டிருக்கிறது. ஹிதாயத் நகர் பள்ளிவாசலுக்கு இந்த பாய் போட்டிருக்கிறாங்க. கை காட்டிலேயும் முதல் செஃப்பில் ஒரு பாய் இருக்குது. கடைசி இந்த பாய் தான், அதை வாங்க போய் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயிரை கைப்பற்றிருக்கிறான். ஹஸ்ரத் அவருடைய அந்த கபூல் செய்வானாக. அவர்கள் செய்த அனைத்து சேவைகள், அனைத்து சாதனைகள், ஏதாவது ஒரு உபதேசங்கள் வருகிற பொழுது முசாஃபா செய்வார்கள், அன்பளிப்பு கொடுப்பார்கள். தஹாப்பு வ தஹாத்து, நீங்கள் அன்பளிப்பு கொடுங்கள், மஹப்பத்தை பெறுவீர்கள். ஏதாவது குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள் ஏதாவது பயான் நிகழ்த்தி கொண்டே இருப்பார்கள். நிறைய ஜமாத் உலமா மீட்டிங் கூட ஒரு தடவை ராசிபுரத்தில் வச்சிருக்கிற கூட ஜமாத் உலமா மீட்டிங் வச்சாங்க. ஹஸ்ரத் அவர் என் கூட தான் வண்டியில் வந்தாங்க. நிறைய பயான் பேசிக்கிட்டே வருவாங்க. உலமாக்களை பற்றி சொல்லுவாங்க, நிர்வாகத்தை பற்றி சொல்லுவாங்க, இன்றைக்குள்ள மக்கள் நிலையை பற்றி சொல்லுவாங்க, நம்ம எப்படி இருக்கணும், அடுத்து என்னென்ன சாதனைகள்லாம் செய்யணும். நிறைய உபதேசங்கள், நிறைய பணிவு, நிறைய அன்பு, நிறைய மஹப்பத்து, நிறைய தியாகம். இன்னும் இன்னும் சொல்ல போனால் ஹஸ்ரத் அவர்கள் இப்போ தான் எல்லாம் பிரிஞ்சிருக்கு. சேலம், நாமக்கல்லாம் தனித்தனி மாவட்டமாக இருக்குது. மூணு மாவட்டத்துலேயும் ஹசரத் இருந்திருக்கிறாங்க. மூணு எல்லாம் ஒன்றா இருந்த காலகட்டத்தில் தருமபுரி, சேலம், நாமக்கல் இதெல்லாம் ஒன்றா இருந்துச்சு. ஹசரத் அவர்கள் எல்லா இடங்களிலும் இது போன்ற மீலாது விழாக்கள், பயான் சொற்பொழிவுகள், நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய ஏற்பாடுகள் இந்த பள்ளிக்காக இந்த பள்ளி நிர்வாகிகளும் ஹசரத் அவர்களும் சேர்ந்து செய்த சேவை, இந்த பள்ளி உருவாக்கப்பட்ட விஷயங்கள், எவ்வளோ எவ்வளோ தியாகங்கள் அத்தனையும் செய்திருக்கிறார்கள். ஹசரத் அவர்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவருடைய இல்லத்தார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சபுருன் ஜமீன் என்கிற அழகிய பொறுமையை தருவானாக. அவருடைய கபர்களை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவானாக. பொதுவாக எந்த நிகழ்ச்சியுமே நடத்தினா கூட இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிலாம் வைக்கணுமா, எதுக்கெடுத்தாலும் கேள்வி வருது இங்கே. ஹஸ்ரத் அவர்கள் செய்த தியாகங்கள் பொதுவாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு ஹதீஸில் சொல்கிறாங்க, உதுகுரு மகாசீன மௌத்தாக்கும், உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்களை நீங்கள் நினைவு கூறுங்க, அவங்கள பற்றி நல்லதை எடுத்து சொல்லுங்கன்னாங்க. இவங்க ஹஸ்ரத் அவங்க பேரு தாஜுத்தீன், தீனின் கிரீடம் என்பதாக இருக்கிறது. தீனுக்காகவே முழு வாழ்க்கை, எத்தனையோ வருடங்கள் இமாமத், எத்தனையோ வருடங்கள் சேவை, எத்தனையோ வருடங்கள் பொதுப்பணித்துறை, எத்தனையோ மக்களை ஆதரிக்கிறது. ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. எழுபத்தைந்து வயது, எழுபத்தைந்து வயது மாதிரியே தெரில. எங்களை மாதிரி இருபத்தைந்து வாலிபர்கள், முப்பத்தைந்து முப்பது முப்பது வயசு வாலிபர்களை போன்று துரு துருன்னு எங்கே மீட்டிங் வச்சாலும், எங்கே பயான் நிகழ்ச்சி அழைப்பு கொடுத்தாலும் சரி, அழைப்பு கொடுக்கவில்லை என்றாலும் சரி, நன்மையை நாடி அங்கே வந்து விடுவார்கள். எனக்கும் என்னுடைய பங்களிப்பு அங்கே இருக்கணும், என்னையும் சேர்த்துக்கோங்க, என்னையும் கூப்பிட மாட்டீங்க என்பதை வருத்தப்படுவார்கள். பேர்பட்ட மா மனிதர். எனவே அவர்களை நாம் அவர்களை மறக்கவும் முடியாது இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்காக நிறைய துவா செய்வோம், நிறைய மஜ்லிஸ்களை வைத்து சிறப்புப்படுத்துவோம். அவருடைய கபரை அல்லாஹ் சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி நாளை மறுமையில் நம்மோடு இருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.